வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு தெரியுமா? கல்லங்குழி தூய விண்ணக அன்னை ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க நாம எதுக்காக வந்திருக்கோம்னா, இங்க ஒரு விவிலிய கண்காட்சி நடக்குதாங்க. வாங்க கண்காட்சியவே பார்க்க போவோம்.
இறைவா, இந்த உலகம் அழகானது. உழவன் போல உயிரை விதைத்தாய்.
விதைப்பவர் உவமை. இயேசு படகில் ஏறி மக்களுக்கு உவமைகளை சொல்லிக் கொண்டிருந்தார். அவர் முதலில் நிலத்தில் வழியோரம் விழுந்த விதைகளை பற்றி கூறிக்கொண்டு இருந்தார். அப்பொழுது அந்த குருவிகளும் பறவைகளும் வந்து அந்த விதைகளை தின்று கொண்டிருந்தன. இதை பற்றி நாம் அறிவது, வழிகளில் விழுந்த விதைகள் நாம் இயேசு சொல்வதை குறிக்கின்றன. அந்த பறவைகள் தின்பது தீயவர் வந்து நம் சொத்துக்களை எல்லாம் பறிப்பதற்கு சமமாகும்.
விதைகள் வந்து அந்த பாறை நிலத்துக்கு இடையில விழுந்து, அந்த பாறை நிலத்துல வந்து மண்களோட ஆழம் வந்து குறைவா இருந்ததுனால அது வந்து டக்குன்னு முளைச்சு. ஆனா கதிரவனோட வெப்பம் படப்பட அதோட வேர் வந்து மக்கி அது வந்து வாடி போயிடுச்சு. இதை வந்து எதுக்கு ஒப்பாட்டு சொல்லுவாங்கன்னா, முதல் வந்து இறைவார்த்தையை நம்ம கேட்கும் போது நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாட்டு அதுக்கு நம்ம ரொம்ப பக்தியா இருப்போம். ஆனா நம்ம அந்த இறைவார்த்தைக்கு ஏதாவது ஒரு இன்னலோ கேடோ ஏதாவது வந்தோம் நம்ம வந்து ம- மனத்தளர்ச்சி அடைவோம், நம்ம வந்து வாடி போயிடுவோம். அந்த மாதிரி.
முட்செடியில விழுந்த விதையெல்லாம் விதைக்காம இருக்கு. இதை எதை கூறுதுன்னா, இறையாட்சியை மதிக்காமல் பணத்தாசைக்கு அடிமைப்பட்டு இருக்கிறத குறிக்கிறது.
இன்னும் சில விதைகள் வந்து நல்ல நிலத்துல விழுந்தது. இந்த நல்ல நிலத்துல விழுந்த விதைகள் வந்து எதற்கு ஒப்பா சொல்றாருன்னா, அவங்க வந்து இறை வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வாங்க. அவங்கள சில பேர் நூறு மடங்காகவும் அறுபது மடங்காகவும் சில முப்பது மடங்காகவும் பலன் கொடுப்பாங்க.
நோவா தாத்தான்னு ஒரு தாத்தா இருந்தாரு. அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்ந்து வந்தாரு. ஆனா அந்த ஊர்ல வாழ்ந்த எல்லாருமே தீமைகள் செஞ்சுட்டு வாழ்ந்தாங்க. அப்போ ஒரு நாள் கடவுள் சொன்னாரு நோவா தாத்தாட்ட, நீ ஒரு பெரிய பேழை கேட்டு அந்த பேழைக்குள்ள ஜோடி ஜோடியா விலங்குகளையும் பறவைகளையும் அனுப்பு அப்படின்னு சொன்னாரு. உடனே நோவா தாத்தா ஒரு பெரிய பேழை செஞ்சு அதுக்குள்ள விலங்குகளையும் பறவைகளையும் அனுப்புனாரு. அடுத்த அதுக்கு தேவையான உணவையும் எடுத்து வச்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மழை நல்லா பெருசா பெஞ்சிச்சு. அடுத்த பெஞ்ச உடனே இந்த வேலை மிதக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு காகத்தை அனுப்புனாரு. அந்த காகம் திரும்பி வரல. அடுத்த ஒரு புறாவை அனுப்புனாரு. அந்த புறா ஒரு ஒலிவ மரக்கிளைய கொண்டு வந்துச்சு. அடுத்த அந்த நோவா தாத்தா எல்லாமே அப்போ வத்தி தண்ணி வத்திட்டு அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகள் பறவைகள் எல்லாரும் வேலைக்குள்ள இருந்து திறந்து விட்டாரு.
இயேசு முப்பதாம் வயதில் திருமுழுக்கு எடுத்தார். அப்பொழுது வானம் திறந்து வெண்புறா வடிவில் தூயாவி இறங்கி வந்து, என் அன்பார்ந்த மகன் இவனே, இவரை இவரை குறித்து நான் பூரிப்படைகிறேன்.
ஊரில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. அங்கு இயேசுவும் அவருடைய சீடர்களும் அழைப்பு பெற்றிருந்தனர். அத்திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது.
அப்பொழுது மரியா இயேசுவிடம், மகனே, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார். அதற்கு இயேசு, அம்மா, நான் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார். உடனே மரியா பணியாளரிடம், அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்றார்.
இயேசு பணியாளர்களிடம் ஆறு கற்சாடிகள் நிறைய தண்ணீரை நிரப்பச் சொன்னார். அவர்களும் அவ்வாறே செய்தனர். பின் இயேசு அவர்களிடம், இதை மொண்டு பந்தி மேற்பார்வையாளரிடம் கொண்டு போங்கள் என்றார். அதைப் பருகின பந்தி மேற்பார்வையாளர் மணமகனிடம், எல்லோரும் நல்ல திராட்சைரசத்தை முதலில் பரிமாறுவர். நீர் ஏன் இதை இவ்வளவு நேரம் வைத்திருந்தீர் என்றார். இத்துடன் இயேசுவின் முதல் புதுமை நிறைவேறிற்று.
கொடுக்கப்பட்ட தலைப்பு பத்து தோழியர் உவமை. இதுல வந்து மணமகனை எதிர்கொண்டு வரவேற்க பத்து தோழியர்கள் வராங்க. அதுல ஐந்து பேர் அறிவிலிகள், ஐந்து பேர் முன்மதி உடையவர். ஏன் அப்படி சொல்லியன்னா, இந்த முன்மதி உடையவர் என்ன பண்ணாங்கன்னா கையோட எண்ணெய் எடுத்துட்டு போனாங்க. அவங்க விளக்குக்கு தேவையான எண்ணெய் கொண்டு போனாங்க. அறிவிலிகள் எண்ணெய் கொண்டு போகல. இந்த கதையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விழிப்பாயிருங்கள், ஏனென்றால் ஆஹ் மானிட மகன் வரும் நாளோ வேளையோ தெரியாது. எனவே அனைவரும் விழிப்பாயிருங்கள்.
யோனாவுக்கு கடவுள் இறைவாக்கு உரைக்கிறார்.
யோனா தப்பி ஓடுகிறார்.
பிரவீன் சார், உங்க கிளாஸ் எத்தனை பிள்ளைகளு?
அரசருக்கு மட்டும்தான் ப்ரேயர் பண்ணணும், வேற தெய்வங்களை வேண்டியவங்களை சிங்க குகையில போடுவேன்னு சொன்னார். ஆனா அவர் தொடர்ந்து மூணு வேளையும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது அரசர்கிட்ட போய் மத்தவங்க சொல்லி கொடுத்தாங்களா. அது அடுத்து அவரை சிங்க குகையில போட்டாங்களா. அடுத்து அரசர் சொன்னாரா, நீ வழிபடிய இறைவன் நீ பாதுகாப்பா இருக்கணும்னு வேண்டிட்டு சொல்லிட்டு அந்த குகையை மூடிட்டு போவாங்களாம். மறுநாள் அரசர் அந்த குகைக்கு முன்னாடி நின்று, தானியேலே, நீ வழிபடும் தேவன் உன்னை காப்பாற்றினாரான்னு கேட்கும் போது தானியேல் சொல்லுவாரா, அரசே, நீர் நீடூழி வாழ்க, கடவுள் வானதூதர்களை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார்னு சொன்னதும் அரசர் சந்தோஷத்தோட அவரை வெளியே விட்டுட்டு அவருக்கு மேல பொறாமைப்பட்டவங்களை உள்ள போட்டுட்டு தானியேல் வேண்டின இறைவன் உண்மையானவர் சொல்லி எல்லாரும் அந்த இறைவன் தான் வேண்டணும்னு சத்தம் வந்து.
ஆபிரகாம் ஈசாக்கை பலியிடுதல். ஈசாக்கை பலியிட கர்த்தர் ஆபிரகாமிடம் கூறினார். இந்த நிகழ்வு மோரியா மலையில் நடந்தது.
கொலை செய்யாதே, தானம் செய்யாதே. சமாரிய பெண்ணொருவர் தண்ணீர் மொள்ள வந்தார். இயேசு அவரிடம், உன் எனக்கு தண்ணீர் கொடும் என்று கேட்டார். வாழ்வு தரும் தண்ணீர் உமக்கு எங்கிருந்து கிடைக்கும்?
இஸ்ரேல் மக்கள் வந்து எகிப்துல அடிமைப்பட்டிருக்கும் போது சீனாய் பாலைவனத்துல வரும்போது அவங்களுக்கு பசிச்சனால மோசே வழியாக கடவுள்கிட்ட கேட்டாங்க. கடவுள் மன்னாவை பொழிச்சாங்க. சாயங்காலம் காடையையும் காலையில வந்து மன்னாவையும் பொழிஞ்சாங்க.
இந்த விவிலிய இந்த விவிலிய கண்காட்சி நம்ம எடுத்திருக்க தலைப்பு என்னன்னா சகேயு. சகேயு வந்து அந்த காலத்துல வரி தண்டிட்டு இருந்தாரு. அவர் வந்து ஏழை ஏழை மக்களை நசுக்கி வரி தண்டதுனால வரி தண்டிருக்க ஏழை ஏழை மக்களை கஷ்டப்படுத்தி இருந்தாரு. அப்ப இயேசு செய்த அற்புதங்களினால இயேசுவை பார்க்க விரும்புகிறார் சகேயு. இயேசுவை பார்க்க விரும்பி அவர் எங்க வருவாருன்னு பார்த்துட்டு அவர் போற வழியில இவரை பார்க்க விரும்ப போறாரு. ஆனா அவர் கட்டை இருக்கனால அவரை பார்க்க முடியல. அதனால ஒரு மரத்து மேல ஏறி இயேசுவை பார்க்கணும் அப்படின்ட்டு மரத்து மேல ஏறாரு. இயேசுவை பார்க்காரு. இயேசு சகேயு மேல இருந்ததை கண்டு அவரை வந்து கீழே இறங்கி வா, என்ன உன்னை வீட்டுல தங்க வேணும் அப்படின்னு சொல்லாரு. அப்ப சொல்லாரு சகேயு சொல்லாரு, நான் வந்து எடுத்த வாங்க அந்த வரியில எல்லாமே பாதி வந்து ஏழைகளுக்கு கொடுத்து விடுகிறேன், ஏதாவது கஷ்டப்படுத்தி வாங்கியிருந்தா திருப்பி கொடுத்து விடுகிறேன். இப்ப இயேசு சொல்லாரு அவர்கிட்ட, நீ எல்லாம் இந்த மனம் திரும்பினால உனக்கு வந்து மீட்பு உண்டாயிடுச்சு அப்படின்னு. அப்படின்னா இதை என்ன கான்செப்ட்னா, என்ன பொருள்னா, நம்ம மனமாற்றம் வந்து நம்முடைய மீட்பு கொண்டு வரும்.
பெருமிதம் தெரிவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமில் பாடுபட்டு சிலுவையில் உயிர்த்தெழுந்ததை நாம் கொண்டாடுகின்றோம். ஆண்டவர் தமது இறுதி போது அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி வாழ்த்திரைத்து தம் சீடர்களுக்கு கொடுத்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
இயேசுவின் பன்னிரண்டு சீடர்கள்: யூதாஸ், சீமோன் பேதுரு, பேதுரு, மத்தேயு, அல்பேயு, திருமுழுக்கு யோவான், தோமையார், யாக்கோபு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, பர்த்தலமேயு, ஆமோஸ்.
மோசே மோசே இதோ நீ நிற்கின்ற இடம் புனிதமானது.
இறைவா, இந்த உலகம் அழகானது. உழவன் போல உயிரை விதைத்தாய். தூரிகையாய் என் வாழ்வை வரைந்தாய். என்னை அறியாமலே எனக்குள் நுழைந்தாய்.